சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நான் சொல்வதை புரிந்து கொள்ளாமலேயே நீயே ஏதேதோ யோசித்து கொண்டே ஏதேதோ பேசிக்கொண்டிருக்கின்றாய். முதலில் நான் என்ன சொல்ல வருகிறேன் என்பதை காது கொடுத்து கேட்டால் மட்டும்தான் உன் வாழ்க்கையில் அடுத்த கட்டமானது எந்த விதமாக நகரப்போகிறது என்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். அதற்கு தகுந்தது போல் உன் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளவும் முடியும். ஆனால் நான் சொல்வதை ஒரு பொழுதும் நம்பாமல் நடந்த பிறகு நீங்கள் சொல்லவில்லை என்று சொல்கிறாய். நான் நேரடியாக வந்து சொல்வதை விட மறைமுகமாக பல ஆச்சரியங்கள் நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொள்கிறேன் உன்னிடம். ஆனால் நீ அதை கேட்பதும் கிடையாது. அப்படி கேட்டாலும் அதை நீ ஞாபகம் வைத்துக் கொள்வதும் கிடையாது. நான் இப்பொழுது சொல்கிறேன், புரிந்து கொள். நீ இவ்வளவு கஷ்டப்படுகிறாய், இதற்கெல்லாம் காரணம் உனக்கே தெரியும். ஏற்கனவே உன் கர்ம வினையால் மட்டுமே அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய் என்பதை இதை தடுக்க வேண்டும் என்று நீ முதலில் தெய்வத்தை நம்ப வேண்டும். நீ செய்யும் செயலை நம்ப வேண்டும். இப்பொழுது உன்னை சோதிக்கும் எதுவும் பிற்காலத்தில் உன்னை சோதிக்கும் என்று நினைக்காதே. இன்று நடப்பது நாளை நடக்கும் என்று நம்பாதே. எல்லாவற்றையும் மாற்றுவோம், எல்லாம் நல்லபடியாக செய்வோம் என்று உனக்குள் நீயே ஒரு நம்பிக்கையை கொடுத்துக்கொள். நிச்சயமாக உன்னுடைய நம்பிக்கை உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும். சகல ஏற்பாடுகளும் உனக்கு பின் நான் செய்து கொண்டே உள்ளேன். உனக்கான அனைத்து வெற்றி வாய்ப்புகளையும் அனைத்து விதமான பாக்கியங்களையும் பெற வேண்டும் என்று நான் ஒவ்வொரு நாளும் போராடி கொண்டு தான் இருக்கின்றேன். அதை நீங்கள் அனைவரும் புரிந்து கொண்டால் வாழ்வில் எவ்வித பிரச்சனையும் இருக்காது. அதை விட்டுவிட்டு தெய்வத்தை வணங்கும் நிமிடத்தோடு சரி. தெய்வத்தை நம்புவது முழு நேரமும் நம்புவது கிடையாது. நம்புங்கள். எந்த அளவுக்கு நீங்கள் தெய்வத்தையும் நீங்கள் செய்யும் விஷயத்தையும் நம்புகின்றீர்களோ அதே அளவு உங்கள் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். யார் மீதாவது நம்பிக்கை வைத்துதானே ஆக வேண்டும். நீங்கள் வணங்கும் தெய்வத்தின் மீது நம்பிக்கை வைத்தால் உங்களுக்கு எந்த விதத்திலும் ஏமாற்றம் கிடைக்காது. அதை முதலில் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். எதிலும் நான் உன்னை ஏமாற்றுவது கிடையாது. சில விஷயங்கள் கிடைக்காமல் போகலாம். ஆனால் அது உன் வாழ்வில் கிடைத்தால் அது உன் வாழ்க்கையே அழித்துவிடும் என்பதற்காக மட்டுமே தான் அதை நான் செய்து இருப்பேனே தவிர உன்னை கஷ்டப்படுத்தி அளவிற்கு வேண்டும் என்பதற்காக நான் ஒரு நாளும் எந்த விஷயமும் உன் மனம் கஷ்டப்படுவது போல நடந்திருக்க மாட்டேன். உனக்கு எதுவும் இப்பொழுது புரியாது. நான் செய்யும் பொழுது காலப்போக்கில் தானாக புரிய வரும். அப்பொழுது நீயே மனம் வருந்துவாய், நாம் இவ்வளவு சாயப்பாவை திட்டி விட்டோமே என்று. என்னுடைய குழந்தையே, திட்டுவது எனக்கு ஒன்றும் பெரிய விஷயமல்ல. சகித்து கொண்டு நகர்ந்து கொண்டே இருப்பேன். ஆனால் வாழ்வில் நீயும் அது போல கொண்டே இரு. உனக்கு பிடித்த மாதிரி உன் வாழ்க்கையை நான் அமைத்து தர இருக்கின்றேன். ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்ய நான் இருக்கும்பொழுது நீ தேவையில்லாமல் கலங்குவதும் அழுவதும் வீண்பா வீணாக தேவையில்லை என்று நான் சொல்வேன். அழுகையானது தேவையில்லாத ஒன்று. அழாதீர்கள். தேவையில்லாமல் கண்ணீர் துளிகளை சிந்தாதீர்கள். உங்களுக்குள் நான் இருக்கும் பொழுது தேவையில்லாமல் எந்த ஒரு இடத்திலும் நீ கலங்கக்கூடாது. உன்னுடைய கண்ணிலிருந்து ஆனந்த கண்ணீர் மட்டுமே தான் வர வேண்டுமே தவிர இனி எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீ சோகத்தை பார்க்கக்கூடாது. தைரியமாக என்னாலும் எப்பொழுதும் என்னுடைய பாதுகாப்பும் அரவணைப்பும் என்னாலும் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளை நீ சரியாக செய்து வா. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.